வாங்க மக்களே, கதைக்குள்ள பயணிக்கலாம். இன்னைக்கு நான் சொல்ல போற கதையோட தலைப்பு சிறந்த கொடையாளி. கண்ணனிடம் பீமன், எல்லோரும் இந்த கர்ணனை கொடையாளி என்று புகழ்கிறார்கள். என்னிடமும் பொருள் இருந்தால் நானும் வாரி வழங்குவேன் என்றான். பீமா, உன் கொடைத்தன்மைக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். இதோ இங்கே இருக்கும் இந்த மலையை என் ஆற்றலால் பொன்னாக்கி விடுகிறேன். நீ வருபவர்களுக்கெல்லாம் வாரி வழங்கு என்றான் கண்ணன். அப்படியே அந்த மலை பொன்னாக மாறியது. ஒரு வாரம் சென்றது. அங்கு வந்தான் கண்ணன். அந்த மலையை சிறிது அளவே குறைந்திருந்தது. கோடாரியால் மலையை வெட்டி பொன்னை எடுத்து கொண்டிருந்தான் பீமன். வருபவர்களுக்கு எல்லாம் அந்த பொன்னை வாரி வழங்கி கொண்டிருந்தான். கண்ணனை கண்ட பீமன், வாரி வழங்கும் வள்ளல் என்று என்னை இப்பொழுது எல்லாம் புகழ்கிறார்கள் என்று பெருமையாக சொன்னான். பீமா, இந்த வாய்ப்பை கர்ணனுக்கு தருகிறேன். அவன் என்ன செய்கிறான் என்று பார்ப்போம் என்றார். கர்ணனை அங்கு அழைத்த அவர், இந்த பொன்மலை உனக்கே சொந்தம், உன் விருப்பம் போல் வாரி வழங்கு என்றார். பிறகு கண்ணனும் பீமனும் அங்கிருந்து புறப்பட்டனர். அவர்களை தொடர்ந்து கர்ணனும் வந்து கொண்டிருந்தான். கர்ணா, வாரி வழங்கும் நல்வாய்ப்பை உனக்கு தந்தேன். அதை விட்டுவிட்டு எங்களை தொடர்ந்து ஏன் வருகிறாய் என்று கேட்டான் கண்ணன். பெருமானே, நீங்கள் அங்கிருந்து புறப்பட்டவுடன் இரவலன் ஒருவன் வந்தான். அவனுக்கு என்ன தருவது என்று சிந்தித்தேன். இந்த பொன்மலை உனக்கே சொந்தம், எடுத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு இங்கு வந்தேன் என்றான் கர்ணன். இதை கேட்ட பீமன் தலை கவிழ்ந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்டோரிக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கொடுங்க மக்களே.